Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வேக வச்ச முட்டைகளை சாப்பிட்றது ஆரோக்கியமான உணவு முறையோட ஒரு அங்கமாக இருக்கிறது போல் முட்டை சாப்பிட சிறந்த மற்றும் எளிதான வழி அப்படின்னு பார்த்தோன்னா வேக வச்சு சாப்பிட்றது தான். நம்மள பெரும்பாலானவங்க முட்டைகளை வேக வச்ச பிறகு அந்த தண்ணியை தூக்கி ஊற்றிடுவோம். இந்த தண்ணி முட்டைகளை போலவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. முட்டைகளை வேக வச்சு நம்ம பயன்படுத்துகிறப்ப அதோட தண்ணியில் பல நன்மைகள் ஒளிஞ்சிருக்கு. அவற்றை பல சுவாரஸ்யமான வழிகளில் கூட பயன்படுத்தலாம். அன்றாட வீட்டு வேலைகளில் முட்டை வேக வச்ச தண்ணியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வேக வச்ச தண்ணியில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். முட்டையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் போல தான் முட்டையை வேக வச்ச தண்ணியிலையும் குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. முட்டையை வேக வைக்கிறப்ப முட்டை ஓடுகள் மற்றும் முட்டை வெள்ளைக்கருளிலிருந்து வெளியேறக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் இதுக்கு காரணம். கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், கொஞ்ச அளவு பாஸ்பரஸ், இரும்பு, இது மாதிரியான சத்துக்கள்லாம் இந்த முட்டை வேக வச்ச தண்ணியில் இருக்குது. செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தலாம். முட்டை வேக வச்ச தண்ணியில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் இது மாதிரியான தாதுக்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால அது தாவரங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தண்ணியை ஆற விட்டுட்டு நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகளுக்கோ அப்படி இல்லைன்னா தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுறப்ப கூட சேர்த்து பயன்படுத்தலாம். இந்த தண்ணி நம்ம ஊற்றுறப்ப மண்ணினுடைய தரம் மேம்படுறதுனால தாவரங்களும் நல்லா வளரும். இந்த முட்டை வேக வச்ச தண்ணியில் இருக்கக்கூடிய கால்சியம் தாவரத்தினுடைய வேரோட வளர்ச்சியை ஆதரிக்குது. அதே நேரத்தில் மெக்னீசியம் குளோரோஃபில் உற்பத்தியை அதிகரிக்குது. இது உங்களோட செடிகளுக்கு பசுமையையும் ஆரோக்கியத்தையும் தருது. முடியினுடைய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்குது. இது கேட்கறதுக்கு உங்களுக்கு வினோதமாக கூட இருக்கலாம். ஆனால் முட்டை வேக வச்ச தண்ணியை பயன்படுத்தி உங்களோட தலைமுடியை அலசுறது பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய தாதுக்கள் முடி நுண் குழாய்களை வலுப்படுத்துறதுக்கும், பொடுகை குறைக்கிறதுக்கும், முடியை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும், ஆரோக்கியமான முடியை பெறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை செய்கிறது ரொம்ப ஈஸி தான். தலைக்கு குளிச்சு முடிக்கிறப்ப கடைசியாக முடியை அலசுறப்ப இந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப இது உலர்ந்த அப்படி இல்லைன்னா சேதமடைஞ்ச முடிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
முட்டை வேக வச்ச தண்ணி சுத்தம் செய்கிறதுக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தாவரங்கள் முடிக்கு நன்மை பயக்கிறது போல தான் இந்த முட்டை வேக வச்ச தண்ணியில் இருக்கக்கூடிய தாதுக்கள் சுத்தம் செய்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேக வச்ச முட்டை தண்ணியில் காரத்தன்மை, கிரீஸ் மற்றும் அழுக்குகளை சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமையலறையினுடைய மேற்பரப்புகள், அடுப்புகளை சுத்தம் செய்கிறதுக்கும், ஏதாவது எச்சங்கள் இருந்துச்சுன்னா அதை அகற்றுறதுக்கு கூட இந்த முட்டை வேக வச்ச தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக கிரீஸ் கரையை போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் முட்டைகளை வேக வச்ச பிறகு அந்த தண்ணியை புத்திசாலித்தனமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.